அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஆனி மாதம் முடிவதற்குள் இவை உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் அடுக்கடுக்காக பல அதிரடியான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்த்தால் நிச்சயமாக மிக வலுவாக லாபஸ்தானமாகிய பதினொன்றில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு வலம் வருகிறார். குரு இந்த மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக உண்டு. அது மட்டுமல்லாது அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஆனி மாதம் ஐந்தாம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறாருங்க. மற்ற ராசிக்காரர்களை விட சனி வக்ரம் பெறுவதால் நிறைந்த நன்மை பெறக்கூடிய முதன்மையான ராசியாக பார்க்கப்படுவது நிச்சயம் கடகராசி என்று சொல்லிவிடலாம். சனி பகவானுடைய இந்த வக்ரம் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஒன்பதில் ராகுவும் மூன்றில் கேதுவும் இருப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் தைரியமாக ஈடுபட்டு அவற்றில் வெற்றியை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவால் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. செவ்வாய் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. செவ்வாயின் அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் பல மடங்கு உயர்வை பெற்றுத்தரக்கூடிய இனிமையான தருணமாக தான் அமைந்துள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறது. வித்யாகரகரான புதன் பனிரெண்டில் ஆட்சி பலம் பெற்றும் ஆனி பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. ராசிக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய வித்யாகரகரான புதன் ஜென்ம ராசிக்குள் வருவதால் சற்று உணர்ச்சி வசப்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஆனி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஜென்மராசிக்குள் நுழைகிறார். சுப விரயமாக மாறுவதற்கான யோகம் உண்டு. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த தருணம் முழுவதும் ஆனி மாதம் முழுவதும் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் வேற்றிருக்கிறாருங்க. உஷ்ணகிரகமான சூரியன் பனிரெண்டில் வேற்றிருப்பதால் அலைச்சலும் விரய செலவுகளும் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த தருணத்துல கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ராசியின் அதிபதியான சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். எனவே சில நேரங்கள்ல அதீத நன்மையை பெறுவதற்கான வாய்ப்பும் சில நேரங்கள்ல சற்று மந்தமான சூழ்நிலையும் குழப்பமான மனநிலையும் அடைவதற்கான சூழலும் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் ஆனி மாதத்தில் இருக்க ஆனி மாதம் முடிவதற்குள் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு நிலை கொண்டிருக்கிறார். இந்த ஆனி மாதம் முழுவதும் சுக்கிரன் சுபபலம் பெற்று வலம் வருகிறாருங்க. எனவே வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சனியும் வக்ரம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறைகிறது. சூரியன் விரயத்தில் இருப்பதால் உடல் நலத்துல சற்று கூடுதல் கவனம் நிச்சயம் அதிகமாக தேவை. தேவையில்லாத அலைச்சல், ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே வெளியில் சுற்றுவதை நிச்சயமாக குறைத்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது உணவு பழக்க வழக்கத்தில் அதிக கவனம் தேவை. தரக்குறைவான உணவுகளை சாப்பிடுவதால் உடல் உபாதைகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் ஏற்படலாங்க. எனவே சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை. அஷ்டமத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் பல செலவுகள் கட்டுக்குள் வரும். விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் உண்டு. பயணங்கள்ல இந்த தருணத்தில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். அசாக்கிரதையாக செயல்பட வேண்டாங்க. குடும்பத்தில் விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பதில் மிக முக்கிய கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பிறருடன் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதால் நல்ல முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு. இரவு நேரங்களில் பயணம் மேற்கொள்வதை நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தவிர்ப்பது இந்த ஆனி மாதத்தில் நல்ல மாற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோக ரீதியாக சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பது ஆனி ஐந்து முதல் வக்ரம் பெறுவது பணியில் மிகுந்த நல்ல முன்னேற்றத்தை பெற்று தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடன் ஒரு இணக்கமான சூழ்நிலையை சந்திப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக உண்டு. பொறுப்புகளை தவறு மற்றும் தவற விடுவதால் சில சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு. இருந்தாலும் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவை உங்களுடைய எதிர்கால வாழ்விற்கு மிக சிறப்பாக அமைவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கும். எனவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் வலுவாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் குரு லாபத்திலும் சனி அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருப்பதாலும் ஓரளவிற்கு சாதகமான முன்னேற்றத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் ஏற்படக்கூடிய எந்த விதமான தொழில் ரீதியான முயற்சிகளிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கூட்டு தொழிலாக இருந்தாலும் தனிநபர் தொழிலாக இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. நம்பிக்கை துரோகம் மறைந்து மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த ஆனி மாதத்தில் சந்திப்பதற்கான சூழல் அதிகமாக உண்டு. புதிய முதலீடுகளை திட்டமிட்டு ஈடுபடலாம். மிகப்பெரிய முதலீடுகளாக இருந்தால் நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. ஏற்றுமதி இறக்குமதி துறையில் எதிர்பாராத பிரச்சனை வந்து மறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் கடனுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் மேற்கொள்ள வேண்டாங்க. கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயம் தேவை. கலைத்துறைக்கின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே ஓரளவிற்கு நிறைந்த நன்மையை இந்த தருணத்தில் கலைத்துறையில் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது. எனவே எந்த செயலை செய்தாலும் அந்த செயல் ரீதியாக கலைத்துறையில் நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. திரைப்படம் தயாரிப்பதாக இருந்தாலும் சரி, அது கலைத்துறை ரீதியான உங்களது திறமையினுடைய படைப்புகளை வெளிப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, சற்று விவேகமாக செயல்படுவதால் விரயங்களை தவிர்த்து லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகம் உண்டு. எதை செய்தாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் நிச்சயம் வீண் விரய செலவுகளை தவிர்த்தும் எதிர்பாராத அலைச்சலை தவிர்த்தும் முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பொறுப்புகள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாங்க. சில நேரங்களில் வீண் படிகளை சுமத்துவதற்கான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. எனவே சற்று எச்சரிக்கையுடன் இந்த தருணத்தில் மிக அதிகமாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதை மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மக்கள் மத்தியில் மக்கள் நலத்திட்டங்களை சிறப்பான முறையில் கொண்டு சேர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக குறைவு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்றாலும் வித்யாகாரகரான புதன் ஜென்மராசிக்குள் நுழைவதால் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. கவனச்சிதறல் என்பது அதிகமாக ஏற்படலாம். சக நண்பர்களினுடைய பழக்க வழக்கத்திலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. விவசாயம் சார்ந்த பணிகளில் முதல் மூன்று வாரங்கள் மிகவும் அனுகூலமாக நல்ல மாறுதல்களை ஏற்படலாம். அதற்கு பிறகு மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் வலுவாக உண்டு. ஏனென்றால் லாபஸ்தானத்திற்கு செவ்வாய் செல்கிறார். எனவே இந்த தருணத்தில் கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல வழி கிடைக்கும். கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய குறைவு என்பது ஏற்படலாம். எந்த விதமான பணியாக இருந்தாலும் சில சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் இருங்க. இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள்ல மிக முக்கியமாக நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும்.